மேகதாது அணை கட்டப்பட்டு விட்டால் தமிழ்நாடு பாலைவனமாகிவிடும். எதிர்க்கட்சி ஆளுகின்ற மாநிலத்திற்கு மாற்றான்தாய் பிள்ளைகளைப் போல வஞ்சிக்கின்றார்கள். அந்த கூட்டணிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துவிடும் என்ற அச்சத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிப்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் கருத்து கணிப்பில்லை, அது பொய்யான கருத்து திணிப்பை மளிகை சாமான்கள் 40% உயர்ந்தது. இதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். 98% நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்யை இன்றைய தினம் தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வாக்குகளை மட்டும் குறிவைத்து இன்றைக்கு வருகின்றது, வேதனை அளிக்கின்றது. 2019 திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை, 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்ட 520 அறிவிப்புகள் இதுவரை முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. அவர்கள் அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையில் சுமார் 10% குறைவான அறிவிப்புகள் தான் நிறைவேற்றப்பட்டுகின்றது. ஆனால் முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிவிப்புகள் 98% நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்யை இன்றைய தினம் தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் தமிழகத்திலே நதிநீர் பிரச்சனை, போதைப்பொருள் நடமாட்டம், விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு என்று பல பிரச்சனைகள் தமிழகத்திலே நிலவிக் கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் கட்டுப்படுத்த தவறிய அரசு விடியா திமுக அரசு. அதோடு மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசும் 2019 அன்று அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையில் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. மாநில அரசு 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது தேர்தலில் குறிப்பிட்டார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் டீசல் விலை 4 ரூபாய் குறைக்கப்படும் என்று. அவர்களும் இதுவரை குறைக்கப்படவில்லை. அண்டை மாநிலம் கர்நாடகத்திலே டீசலை குறைத்திருக்கின்றார்கள், புதுச்சேரியிலே டீசலை குறைத்திருக்கின்றார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசு இன்னும் டீசலை குறைக்கப்படவில்லை. இதனால் அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்ந்திருக்கின்றது. பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதோடு இன்றைக்கு விலைவாசியும் கடுமையாக உயர்ந்து இருக்கின்றது, வேலைவாய்ப்பு குறைந்திருக்கின்றது, மக்களுக்கு செலவு அதிகரித்து வருமானம் குறைந்திருக்கின்றது, செலவு அதிகரித்திருக்கின்றது, மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அரிசி ஒரு கிலோ 18 ரூபாய் விலை உயர்ந்திருக்கின்றது, மளிகை சாமான்கள் 40% உயர்ந்திருக்கின்றது. இதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். விடியா திமுக அரசு சரியான முறையை அணுகாத காரணத்தினால் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி கர்நாடக அரசு காவிரியில் நமக்கு தண்ணீர் திறந்துவிடப்படவில்லை. இதனால் டெல்டா விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே பாசனம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது தண்ணீர் இல்லாத காரணத்தினால். அதோடு கர்நாடகத்தை ஆளுகின்ற காங்கிரஸ் அரசாங்கம் மேகதாதில் அணை கட்டி தீர்வோம் என்று தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு முன்பு ஆட்சி செய்த கர்நாடகத்தில் ஆட்சி செய்த பாரதிய ஜனதா அரசும் மேகதாது அணை கட்டி தீர்வோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டு தேசிய கட்சிகளுமே மாறி மாறி கர்நாடகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் மேகதாது அணை கட்டி தீர்வோம் என்று இரண்டு கட்சியிலும் ஒரே எண்ணத்தின் அடிப்படையிலே கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். மேகதாது அணை கட்டப்பட்டு விட்டால் தமிழ்நாடு பாலைவனமாகிவிடும், குடிநீர் பிரச்சனை கடுமையாக வந்துவிடும். ஆனால் இன்றைய அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், இந்த மேகதாது அணை கட்டுவது குறித்து கர்நாடகத்தை ஆளுகின்ற காங்கிரஸ் அரசாங்கம் பல்வேறு ஊடகத்திலும் செய்தித்தாளும் வெளியிட்டும் கூட அதற்கு கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை. அண்மையில் தமிழ்நாடு அரசு கர்நாடக அரசிடமிருந்து ஒரு 3 டீம்ஸ் தண்ணீர் காவிரியில் திறந்துவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை கர்நாடக அரசு நிராகரித்தது மட்டுமில்லாமல் கர்நாடக அணையிலிருந்து ஒரு சொட்டு நீர் கூட காவிரியில் திறந்து விட மாட்டோம் என்று ஆணவ பேச்சில் இன்றைக்கு அங்கே இருக்கின்ற ஆட்சியாளர்கள் தெரிவித்தது கண்டிக்கத்தக்கது. அதை கூட தமிழ்நாட்டில் ஆளுகின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்ப்பு குரல் கொடுக்கவில்லை. அதற்கு காரணம், இன்னைக்கு காங்கிரசும் திமுகவும் இந்திய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றது. அந்த கூட்டணிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துவிடும் என்ற அச்சத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிப்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் கூட்டணியில் பிரச்சனை வந்துவிடும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் அதுக்கு எந்த கருத்தும் தெரிவிக்காதது கண்டனத்துக்குரியது. அதோடு சில பத்திரிகைகளும் சில ஊடகங்களும் வேண்டுமென்றே திட்டமிட்டு மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசாங்கத்தை அழுத்தத்திற்கும் மாநிலத்தில் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை அழுத்தத்திற்கும் இன்றைக்கு அடிபணிந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பின்னடைவு ஏற்படுவதைப் போல ஒரு கருத்து கணிப்பு இல்லை, அது ஒரு பொய்யான கருத்து திணிப்பை இன்னைக்கு வெளியிட்டிருக்கின்றார்கள். அதை நாம் பொருட்படுத்த வேண்டியதில்லை. நம்ம கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தேர்தல் நேரத்திலே எறும்பை போல தேனீக்களை போல சுறுசுறுப்பாக பணியாற்றி நம்முடைய வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் பதிவு வைக்க பாடுபட வேண்டும். நம்முடைய வெற்றி நிச்சயம். தமிழகம் பாண்டிச்சேரி உட்பட 40 இடங்களில் நாம் வெற்றி பெறுவோம். விளவங்கோடு இடைத்தேர்தலிலும் அதிமுக வெற்றி பெறும். நம்முடைய கூட்டணியும் வெற்றி பெறும். நாடாளுமன்ற தேர்தல் முன்னிட்டு மத்திய அமைச்சர்கள் பல பேர் தமிழகத்துக்கு வந்து சென்றிருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் ஏற்கனவே தமிழகத்துக்கு வந்து சென்ற பொழுது ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு மத்திய அமைச்சரும் தங்கள் துறையில் ஏதாவது ஒரு திட்டத்தை வந்து எங்கே துவக்கி வைத்து சென்றிருந்தால் உண்மையிலேயே தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருக்கும். அதிலெல்லாம் கவனம் செலுத்தாமல் வாக்குகளை மட்டும் குறிவைத்து இன்றைக்கு வருகின்றது வேதனை அளிக்கின்றது. இதனால் எந்த நன்மையும் தமிழகத்துக்கு கிடைக்கப் போவதில்லை. அதோடு இன்றைக்கு இயற்கை சீற்றங்கள் பேரிடர்கள் வருகின்ற பொழுது தமிழ்நாடு பாதிக்கப்படுகின்றது. அதற்கு தேவையான நிதியை மத்திய அரசு கொடுக்க மறுக்கின்றது. இப்பொழுது மட்டுமல்ல, காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற பொழுதும் இதே நிலைதான் தொடர்ந்தது. இன்றைக்கு மத்தியிலே யார் ஆண்டாலும் அவருடைய ஆட்சி இருக்கின்ற மாநிலத்திற்கு தாராளமாக நிதியை அளிக்கின்றார்கள். எதிர்க்கட்சி ஆளுகின்ற மாநிலத்திற்கு மாற்றான்தாய் பிள்ளைகளைப் போல வஞ்சிக்கின்றார்கள். இதுதான் இன்றைய நிலவரம்.
தமிழகத்துல வந்து.